Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். சரி, நடுவுலையே விட்டீங்களே சார், இது இந்தியானா ஜோன்ஸ் 2 பார்ட்டு சொன்னதோட விட்டீங்க அப்படின்னு, 3 பார்ட்டோட நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னாங்கல்ல, அவர்களுக்காக 4வது பகுதி 5வது பகுதி வந்தாச்சு. 2023 வந்திருக்கு. நான் பார்க்கல படத்தை, ஸோ அதை பற்றி என்னால் பேச முடியாது. 4 வரை பேசுவோம். 5வது படம் நம்ம ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக பேசுவோம். இந்தியானா ஜோன்ஸ் பார்ட் 4. இந்த பார்ட் 4 வந்து கொஞ்சம் நல்லா இருந்தாலும் ஒரு மாதிரி சங்கீதனமாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். கொஞ்சம் ஏலியன் கீலியன்லாம் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. மற்ற படங்களும் அப்படிதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் அவ்வளோ தூரம் ஓவராக இருக்காது. இந்த பார்ட் 4 வந்து ஓவராக காதில் பூ சுற்றிய படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தில் என்ன நடக்குதுன்னா, இந்தியானா ஜோன்ஸ் வந்து தனக்கு தெரிஞ்ச ஒரு வயசான ப்ரொஃபஸர் ஒருத்தரை தேடிட்டு இருப்பார். அவர் ரொம்ப நாளாக திடீர்னு காணாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஊரில் தான் அவரை கடைசியாக பார்த்தாங்கன்னு அங்கே போவார். அங்கே போனால் ஒரு சின்ன பையன் இருப்பான். சின்ன பையனா ஒரு டீனேஜ் வயசில் இருக்கிற பையன் வைங்களேன். அவர் புல்லட்லாம் ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பார். எடுத்த உடனே ஒரு பயங்கரமான சேசிங். அவரை அந்த இடத்துல இந்தியானா ஜோன்ஸை கொலை பண்ண வருவாங்க. ஏன் எதுக்குன்னு தெரியாமல். அதுக்கப்புறம் அந்த பையனோட உதவியோடு அந்த புல்லட்டை எடுத்துக்கிட்டு தப்பிச்சு போவாங்க. அந்த காட்சியெல்லாம் மிக அருமையாக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டிருக்கும். அப்போ ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த பையன்கிட்ட கேட்பார், என்ன தம்பி படிக்கலாம் போகலையா, படிக்காமல் இப்படி பைக் மெக்கானிக் மாதிரி சுற்றிட்டு இருக்கிறியான்னு. அதெல்லாம் முடியாதுங்க, எனக்கு பைக்னா உயிருங்க, என் மனம் சொல்றதான் நான் கேட்பேன். சூப்பர்ப்பா, அப்படிதான் இருக்கணும், நீ மனம் சொல்றதை கேளு, அதைப்படியே நடந்துக்கோ, அதுதான் உனக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி வச்சிருவாங்க. அப்போ அவரு கூட வந்து ஒரு பிரிட்டிஷ் ஏஜென்ட் ஒருத்தர் வருவார். வந்து நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னுவாரு. அப்போ இன்னொரு எதிரி கேங் வந்து தேடிட்டு இருப்பாங்க. என்ன தேடுறாங்கன்னா, யாரோ ஒரு தென் அமெரிக்கால ஒரு பெரிய இடத்துல வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய பொக்கிஷம் இருக்கு, அந்த பொக்கிஷத்தை தேடணும் அப்படின்னு. அந்த பொக்கிஷத்தை தேடி தான் வந்து நம்ம இவரோட ஃப்ரெண்டு ஒரு ப்ரொஃபஸர் இருந்திருப்பார்ல, அவரும் போயிருப்பாரு. ஆனால் அவர் என்ன ஆனார்னே தெரியாது. ஒரு இடத்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு ஸ்கல் இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு அந்த ஸ்கல் எடுக்க போவார். அந்த ஸ்கல்லை தேடி தேடி போய் எடுத்தோம்னா அது ஒரு வித்தியாசமான மண்டையா இருக்கும். நம்ம மண்டை ஓடு மாதிரி தான் இருக்கும், நல்லா. ஆனால் கொஞ்சம் பின்பக்கம் நீளமாக இருக்கும், கிறிஸ்டலாக இருக்கும். கிறிஸ்டல்ல இருக்கும் அந்த மண்டை ஓடு. மண்டை ஓடு தான், ஆனால் கிறிஸ்டல்ல செஞ்ச மாதிரி இருக்கும். இதை வந்து அந்த எதிரி கும்பல் வந்து இவர்கிட்ட இருந்து பிடுங்கெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. இவர் அதிலேருந்து தப்பிச்செல்லாம் போவார். கடைசியில் ஒரு இடத்துல எதிரிகள் இவங்களை பிடிச்சிருவாங்க. பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய ப்ரொஃபஸர் இருக்கார்ல, அவர் எங்கே இருக்காருன்றதை தேடிடுவாங்க. தேடும்போது தேடி வந்துடுவாங்க. வரும்போது இன்னொரு இடத்துல ஒரு சேசிங் சீன் வந்து அட்டகாசமாக வச்சுருப்பாங்க. என்னன்னா, இந்த ஸ்கல்லை வந்து இந்த ப்ரொஃபஸர்கிட்ட இருந்து பிடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வரும். அந்த சேஸில் வந்து நல்லா அட்டகாசமான ஒரு சேஸு. அப்போ தான் வந்து அவர் அந்த பையன் இருக்கான்ல, அந்த பையனோட அம்மாவை மீட் பண்ணுவார். இந்த பையனோட அம்மா வந்து கொஞ்சம் வயசான லேடியாக இருக்கும். அந்த லேடி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியானா ஜோன்ஸ் பார்ட் 1ல நேபாளில் ஒரு லேடி வரும், ஒரு லேடி கேரக்டர் வருவாங்க பார்த்தீங்களா? ஃபுல்லாக சரக்கு அடிக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் வரும். அதாவது பந்தயம் கட்டி சரக்கு அடிக்கிறது, மாற்றி மாற்றி ஒரு ஷார்ட்ஸாக வச்சுருப்பாங்க, பணம் கட்டிக்கிட்டே இருப்பாங்க. யார் கடைசி வரை ஃப்ளாட் ஆகாமல் சரக்கு அடிச்சு முடிக்கிறாங்க அப்படின்றது தான் அந்த பந்தயம் நடக்கும். அந்த பந்தயத்தில் கலந்துக்கிட்ட அந்த லேடி தான் இந்த பையனோட அம்மா அப்படின்னு காட்டுவாங்க. அதுக்கப்புறம் அந்த சேஸ்லாம் முடிஞ்சு ஒரு மாதிரி போய் ஒரு தண்ணிக்குள்ளே குதிச்சுலாம் வந்து வெளியே வருவாங்க. அப்போ தான் அந்த லேடி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பையன் உன் பையன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இவங்க ரெண்டு பேரும் காதலர்களாக இருந்த நேரத்தில் பிறந்த குழந்தை இது. ஆனால் இவர் தான் ஊர் ஊராக சுற்றிட்டே இருப்பார். அதனால இவர் கவனிக்கவே இல்லை. ரொம்ப ஒன்றாவது பார்ட்டில் சந்திச்சவர் நாலாவது பார்ட்டில் வந்து தான் தன் காதலியும் மகனையும் சந்திக்கிறாரு. மகனுக்கு வந்து அப்போ கிட்டத்தட்ட கொஞ்சம் வயசு ஆயிடுது. ஸோ இதெல்லாம் முடிஞ்சு அவங்க இப்போ வருவாங்க. வந்து எல்லாம் தேடினோடனே அவர் வந்து அவரோட மனசுக்குள்ளேயே சில சிந்தனைகள்லாம் வருமா. வந்து அவர் சில படங்கள்லாம் வரைவார். அந்த படங்கள் மூலமாக எப்படி எந்த ரூட்டை பிடிச்சி போனால் அந்த பொக்கிஷம் இருக்கிற இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிற வழியெல்லாம் காட்டியிருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்னு வைங்களேன். அதை ரொம்ப சிலாகிச்சு சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. முதல் 3 படங்கள்ல எல்லாம் காமிச்ச அந்த ஒரு வெயிட்டேஜ் வந்து இந்த படத்தில் அவ்வளோவா அது இல்லை. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. நம்ம இந்தியானா ஜோன்ஸ் கொஞ்சம் வயசாயிடுச்சு. இந்த படம்லாம் வரும்போது ரொம்ப வயசானவராக இருப்பார். அந்த முகத்துலலாம் ரொம்ப கழடு தட்டி போயிடுச்சு. அவருக்கே இப்போ இன்னைக்கு தேதிக்கு வந்து 82 வயசு என்னவாங்க. 82 வயசுல 2023ல ஒரு படத்துல நடிச்சு ரிலீஸ் ஆயிருக்குன்னா அப்போ பார்த்துங்க. 80 வயசாயும் இதுக்கு நம்ம ரஜினிகாந்தே பரவாயில்ல சார் அப்படின்றீங்களா? அதுதான் ஹாரிசன் ஃபோர்டுன்னு பேர் அவர், அந்த நடிகரோட பேரு. வயசு வந்து அவருக்கு கிட்டத்தட்ட அந்த 5வது பார்ட் ரிலீஸ் ஆகும்போது படம் வயசு 80 வயசு ஆயிருச்சு. 80 வயசு ஆனாலும் அவரும் நடிச்சிட்டு இருக்கிறாருன்னு வைங்க. ஸோ அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த ஆள் என்ன பண்ணுவான், போகிற இடத்துல எல்லாம் ஒரு டிரான்ஸ்மிட்டர் மாதிரியே ஒன்று போட்டுக்கிட்டே வருவான். அந்த பிரிட்டிஷ் ஏஜென்ட்னு சொன்ன பாருங்க, அவன் வந்து ஒரு டிரான்ஸ்மிட்டர் மாதிரி எல்லா இடத்துலையும் போட்டுக்கிட்டே வருவான். அந்த டிரான்ஸ்மிட்டரை வச்சு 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 ஃபாலோ பண்ணி அந்த வில்லன் டீமும் இவங்க கூடவே வந்து இவங்க பின்னாடியே வந்துடுவாங்க. வழக்கமாக எல்லா படத்துலையும் அப்படிதான். இவர் ஒரு தானாக கண்டுபிடிச்சி போவார், இவரை ஃபாலோ பண்ணியே வில்லன் டீமாக அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. வந்தால் கடைசியாக சில ஒரு காட்டுவாசி கும்பல்லாம் இருப்பாங்க. அந்த ஒரு பிரமிட் மாதிரி இருக்கும். அந்த பிரமிடுக்குள்ளே போக விடாத அளவுக்கு அந்த காட்டுவாசி கும்பல் வந்து இவங்களை தடுத்து ரொம்ப சண்டையெல்லாம் போட்டு ஒரு மாதிரி பிரச்சனையாகி கடைசியாக அதிலெல்லாம் வழக்கம் போல தப்பிச்சு கடைசியாக ஒரு இடத்துக்கு போய் உள்ளே போகிறதுக்கு வழியும் கண்டுபிடிச்சி போயிடுவாங்க. அதெல்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். அது வந்து அந்த இடத்துல மணல் அள்ளி கொட்டினாரு, அந்த வெயிட்ல வந்து அந்த ஒரு ஹோல் திறந்து ஒரு கதவு திறந்து அப்படி இப்படின்லாம் காட்டியிருப்பாங்க.
உள்ளே போய் பார்த்தா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான வரலாற்று பொருட்களும் உள்ள சேகரித்து வைக்கப்பட்டிருக்கும். கொஞ்சம் தங்கம் இதெல்லாம் இருக்கும், தங்க காசுகள் எல்லாமே இருக்கும், இல்லைன்னுலாம் சொல்ல. இது எல்லாத்தையும் தாண்டி என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக அந்த என்ன சொல்றது, வரலாற்று ஆர்டிஃபேக்ட்ஸு, கல்வெட்டுகள், இலக்கிய குறிப்புகள், இது மாதிரி தான் நிறைய இருக்கும். அப்போ எல்லாரும் கேட்பாங்க, என்னங்க பொக்கிஷம்னு சொன்னாங்க, ட்ரெஷர்னு சொன்னாங்களே, ட்ரெஷர்னா இங்கே வந்து தங்கம்லாம் இருக்கணும், இங்கே என்ன புக்குக்கெல்லாம் இருக்குது, நிறைய புக்ஸாக தான் இருக்கும், என்ன புக்ஸு எல்லாம் இருக்குது, இதை வச்சு இதை எப்படி ட்ரெஷர்னு சொன்னாங்கன்னு. அப்போ இந்தியானா ஜோன்ஸ் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பார். அவங்க வந்து பொக்கிஷம்னு சொன்னது அறிவு தான் பொக்கிஷம்னு சொல்லியிருக்காங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாகரிகத்தோட அறிவையும் திரட்டி ஒரே இடத்துல வச்சிருக்கிறாங்க, அது ஒரு பெரிய லைப்ரரின்னு நீங்க எடுத்துக்கலாம், அவ்வளோ பெரிய பொக்கிஷம் அது, அதனாலதான் அங்கே வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. அப்படியான்னு சரின்ட்டு போவாங்க. உள்ளே போய் ஒரு தனி ரூம் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் ரவுண்டாக உட்காந்துருப்பாங்க. எல்லாருக்கும் மண்டை இருக்கும். இவங்க கொண்டு போனாங்களே அந்த கிறிஸ்டல், அந்த கிறிஸ்டல் மாதிரியே மண்டை இருக்கும். ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் அந்த மண்டை இல்லாமல் கழுத்து மாதிரி மட்டும் தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த கொஞ்சம் அப்படி தூக்கி பார்ப்பான், அது சரன்னு பறந்து போய் அந்த தலையில் ஒட்டிக்கும். ஒட்டின உடனே எல்லாரும் ஒன்றா அந்த அந்த இடமே சுத்த ஆரம்பிக்கும். சுத்த ஆரம்பிச்சு இந்த 10 பேரோட ஸ்கெலிட்டனும் ஒன்றா சேர்ந்து ஒரே ஆளாக மாறிடும். அப்போ அந்த லேடி கேட்பா, எனக்கு உனக்கு என்ன வேணும்னு. எனக்கு எல்லாம் தெரியணும், உனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் எனக்கு சொல்லு அப்படின்னு. அந்த அளவுக்கு அறிவு கொடுத்தா தாங்க மாட்டேன் அப்படின்னு. இல்லை இல்லை கொடு அப்படின்னு கேட்ட உடனே இந்த ஏலியன் வந்து என்ன பண்ணும், அந்த ஏலியன் உடனே தான் எனக்கு ஒரு மாதிரி உருட்டாயிடுச்சு. ஏலியன்லாம் வந்தாங்கன்னா இப்படிலாம் உட்காந்துட்டு இருக்க மாட்டாங்க, பூமியை அபகரிக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. எப்போதுமே வரலாறு நடுக நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் வந்து தொழில்நுட்பம் குறைந்த பகுதிக்கு வந்தாங்கன்னா அந்த குறைந்த தொழில்நுட்பம் இருக்கக்கூடிய நாகரிகம் அழிஞ்சு போயிடும், இல்லை அடிமையாயிடும். சரியா? அது ஆங்கிலேய ஐரோப்பியர்களோட படையெடுப்பு இந்தியாவுக்கு நடந்ததாக இருக்கலாம். இந்தியாவில் சோழர்கள் காலத்துல வந்து போய் இந்த சவுத் ஈஸ்ட் ஏசியா பகுதியிலலாம் நடத்திய படையெடுப்புகளாக இருக்கலாம், இல்லை ஐரோப்பியர்கள் ஆப்பிரிக்காவில் நடத்திய படையெடுப்புகளாக இருக்கலாம். எங்கேயுமே தொழில்நுட்பத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் தொழில்நுட்பம் குறைந்த பகுதிக்கு வந்தாங்கன்னா அந்த குறைந்த பகுதி வந்து அவர்களுக்கு அடிமையாயிடும், இல்லை அழிஞ்சு போயிடும். அதுதான் வந்து வரலாறு பூரா நம்ம பார்க்கக்கூடியது. ஸோ இப்படி வந்து உட்காந்து இவங்க உங்களோட அறிவெல்லாம் கொடுங்க, நாங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிலாம் யாரும் கலெக்ட் பண்ணலாம் மாட்டாங்கன்றது தான் நிதர்சனமான உண்மைன்னு வைங்களேன். ஸோ இப்போ அந்த எல்லாரும் ஒன்றா சேர்ந்த உடனே அந்த அறிவை பூரா ஒரு ரேடியேஷன் மாதிரி அந்த பொண்ணு மண்டையில் கொடுத்த உடனே அது கிட்டத்தட்ட மென்டல் ஆகிடும்.
அந்த இடம் சுத்த ஆரம்பிக்கிறத பார்த்த உடனே இந்தியானா ஜோன்ஸ் என்ன சொல்லுவார், வா முதல்ல வெளியே போவோம், இந்த இடம் அழிய போகுது, எல்லாம் ஏதாவது மூடி மொத்தமாக முங்கிடும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இல்லை இல்லை அப்படின்னு அவங்க கிளம்புவாங்க. அந்த பிரிட்டிஷ் ஏஜென்ட் மட்டும் என்ன பண்ணுவான், கிளம்பாம அங்கேருந்து கொஞ்சம் காசு கீசெல்லாம் அள்ளிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி கோல்டெல்லாம் எடுத்துக்கிட்டு இருப்பான். அதுக்குள்ள உள்ள தண்ணி வர ஆரம்பிச்சிடும். தண்ணி வர வர அந்த இடம் சுத்துறதுக்கும் வேகமாக சுத்த ஆரம்பிச்சிடும். சுற்றி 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 வரும்போது இவங்க ஒரு வழியாக ஒரு இடத்துக்கு ஏறிடுவாங்க. இந்த ப்ரொஃபஸர் அவரோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் தேடி வந்தாங்களே அவங்க, இவரோட லவ்வரு, அப்புறம் அந்த பையன், 4 பேரும் வெளியே வந்துடுவாங்க. அந்த இடம் மொத்தமாக சுற்றி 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 உள்ளே இருந்து ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் ஒன்று அப்படி ரவுண்டாக வெளியே வரும். அது வெளியே வந்து மேலே போகும்போது ஃபுல்லாக தண்ணி ரொம்பி அந்த இடம் ஒரு பெரிய குளம் மாதிரி மாறிடும். அதாவது ஏலியன்ஸ் வந்து இங்கே வந்திருந்தாங்க. வந்திருந்தப்ப எதேச்சியா ஒரு ஏலியனோட மண்டை வந்து காணாமல் போயிடுச்சு. அது காணாம போனதுனால பல ஆயிரக்கணக்கான வருஷங்களாக அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மண்டை வந்த உடனே திரும்ப இந்த பொக்கிஷங்களெல்லாம் எடுத்து அவங்க பிளானட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கதையை முடிச்சிருப்பாங்க. எனக்கு அதுலலாம் ரொம்ப சிரிப்பு கிடையாது. ரொம்ப சிரிப்பு வந்தது என்னன்னா, நாம இந்த வாட்ஸ்அப் குரூப்லலாம் அடிக்கடி நீங்க பாப்பீங்களே, மனம் சொல்றதை கேள், மனசுப்படி நடங்க, அவங்க சொல்றதை கேட்காதீங்க, இவங்க சொல்றதை கேட்காதீங்க, படிச்சு என்ன செய்ய போறீங்க, படிப்பெல்லாம் முக்கியம் கிடையாது, நம்ம இஷ்டப்பட்டதை செய்யணும் அப்படி இப்படின்லாம் ஒரு கேங் சுத்திட்டு இருக்குமே. அந்த கேங்குக்கெல்லாம் செருப்படி கொடுத்த மாதிரி அந்த படத்துல ஒரு டைலாக் வச்சிருப்பாரு. என்ன டைலாக்னா, இந்தியானா ஜோன்ஸ் வந்து சொல்லுவாரு, உன்னை ஊருக்கு போன உடனே முதல்ல உன்னை காலேஜில் சேர்த்து உன் படிப்பை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிம்பாரு. ஆனா என்ன எப்படி சொல்றீங்க, அப்போ முதல்ல பைக்கெல்லாம் சூப்பரு, உன் மனசுக்கு பிடிச்சதுதான் செய்ய அப்படின்னு சொன்னீங்களே, அப்ப அந்த டைலாக் என்னாச்சுன்னு. டேய் அது வந்து நீ என் பையன்னு தெரியாதப்ப சொன்னதுடா, இப்ப நீ என் பையன்னு எனக்கு தெரியும், அதனால மனசுக்கு பிடிச்சதெல்லாம் செய்ய முடியாது, உருப்படியான விஷயத்தை தான் செய்யணும், முதல்ல படிக்கிற வேலையை பாரு, படிப்பை முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ நல்லா புரிஞ்சுங்க நண்பர்களே, எவனாச்சும் மனசுக்கு பிடிச்சதை செய்யி மண்ணாங்கட்டிக்கு பிடிச்சதை செய்யின்னு சொன்னான்னா நம்பாதீங்க. அந்த நாய்க்கு பூரா ஃப்ராடு பயிலுங்க. அவன் அவன் பிள்ளைய ஒழுங்கா படிக்க வச்சிருவான், உங்களை தான் சொல்லுவான் மனசுக்கு பிடிச்சதை செய்யி, அதை செய்யி, இதை செய்யி அப்படின்னு. படிக்க விடாம உங்களை செய்யறதுக்கு ஒரு கூட்டம் வந்து பல கோணத்தில் வந்துகிட்டே இருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கணும்னா இதை புரிஞ்சுக்கிங்க. இந்த படத்துல எனக்கு மொத்த படத்தையும் பிடிச்சது இந்த ஒரே ஒரு சீன் தான். நீ மனசுக்கு பிடிச்சதை செய்யின்னு நான் சொன்னப்போ நீ என் பையன்னு எனக்கு தெரியாது, இப்ப நீ என் பையன்னு தெரியும், மனசுக்கு பிடிச்சதெல்லாம் செய்ய முடியாது, ஒழுங்கு மரியாதையா போய் படி அப்படின்னு சொல்லி இந்தியானா ஜோன்ஸ் சொல்றதோட அந்த படம் முடியும். அதுக்கப்புறம் அந்த காதலியை வந்து அதுக்கப்புறம் அத்தனை வருஷம் கழிச்சு அவர் திருமணம் செய்த போவாரு. அந்த நேரத்துல அவர் தொப்பி பறந்து போய் கீழே விழுந்துரும். அந்த பையன் போய் அந்த தொப்பியை எடுத்து மாட்ட ட்ரை பண்ணுவான். அதாவது ஒரு லீடு கொடுக்குறாங்களாம், அடுத்த இந்தியானா ஜோன்ஸ் அவர் தான் வரப்போறாருன்னு. அதெல்லாம் கிடையாது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவரே வாங்கி அந்த தொப்பியை பிடிங்கி வச்சுட்டு கிளம்பிடுவார். அதாவது அஞ்சாவது இந்தியானா ஜோன்ஸ்லயும் நான் தான் வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த படத்துல முடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய காமெடியான சீன்கள்லாம் அந்த படங்கள்ல ரொம்ப அருமையா இருக்கும். நீங்களும் பார்த்துருப்பீங்க. பார்த்தவங்க உங்க கருத்துக்களை சொல்லுங்க. இன்னுமே பார்க்கல அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். பார்த்து ரசிச்சு உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.